தமிழென்ற சொல்லுக்கு முருகா. இந்த கவிதைக்கு சொந்தக்காரர் பட்டுக்கோட்டை காதர் அவர்கள். இந்த கவிதைக்கு குரல் தந்தது நான் உங்கள் V M L Subramaniyan. Karthigai திருநாளாம் கந்தனுக்கு பெருநாளாம், கவலைகள் தீரவே கந்தனும் அருள்வானாம். கார்த்திகை திருநாளாம் கந்தனுக்கு பெருநாளாம், கவலைகள் தீரவே கந்தனும் அருள்வானாம். தீராத வினையெல்லாம் தீர்க்கின்ற முருகா தீபங்கள் ஏற்றினோம் தீமைகள் விலகவே. தீராத வினையெல்லாம் தீர்க்கின்ற முருகா தீபங்கள் ஏற்றினோம் தீமைகள் விலகவே. திருவடி பணிந்தோம் தினமும் தொழுதோம் திருநீர் பூசினோம் திருத்தணி மலையானே திருமுகம் காட்டப்பா. திருவடி பணிந்தோம் தினமும் தொழுதோம் திருநீர் பூசினோம் திருத்தணி மலையானே திருமுகம் காட்டப்பா. கார்த்திகை மாதம் கந்தனுக்கு கோலம் கந்த சஷ்டி பாடியே தண்ணீரை சொரிந்தோம். கார்த்திகை மாதம் கந்தனுக்கு கோலம் கந்த சஷ்டி பாடியே தண்ணீரை சொரிந்தோம். கந்தனை காணவே காவடி ஏந்தினோம், கன்னித்தமிழ் ஓங்கவே கற்பூரம் ஏற்றினோம். கந்தனை காணவே காவடி ஏந்தினோம், கன்னித்தமிழ் ஓங்கவே கற்பூரம் ஏற்றினோம். திருப்புகழ் பாடி திருப்பூக்கள் சூடி திருமந்திரம் ஓதி திருமுகம் தேடினோம். திருப்புகழ் பாடி திருப்பூக்கள் சூடி திருமந்திரம் ஓதி திருமுகம் தேடினோம். அன்பான தமிழனே அறிவான தென்னவனே அரக்கனை அழித்த ஆறுமுக வீரனே. அன்பான தமிழனே அறிவான தென்னவனே அரக்கனை அழித்த ஆறுமுக வீரனே. சடையான் மைந்தனே சங்கத்தமிழ் பாவலனே சரணமென்று வருவோருக்கு சாந்தி தரும் ஐயனே. சடையான் மகிந்தனே சங்கத்தமிழ் பாவலனே சரணமென்று வருவோருக்கு சாந்தி தரும் ஐயனே. செந்தமிழ் நாதா செந்தூர் முருகா செங்கொடி வீரா சென்னிமலை வேலா. செந்தமிழ் நாதா செந்தூர் முருகா செங்கொடி வீரா சென்னிமலை வேலா. செந்தமிழர் எங்களுக்கு செங்கோட்டை தாராய், செந்தமிழர் எங்களுக்கு செங்கோட்டை தாரா. முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா உன்னை வணங்குகின்றோம் கார்த்திகை பாலா.